வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் அமைக்கப்பட்டு வரும் மெகா உணவு பூங்கா திட்டத்தில் போலந்து நிறுவனங்களும் இணைய வேண்டும். பிரதமர் மோடி அழைப்பு. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூல்கள் அனைத்தும் நூலுரிமை தொகை ஏதுமின்றி நாட்டுடைமை. முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் தரம் உயர்த்தப்பட்ட முன்னெச்சரிக்கை மையத்தை திறந்து வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். வடகிழக்கு பருவமழை தொடங்கவுள்ள நிலையில் 24 மணி நேரமும் செயல்படும் முன்னெச்சரிக்கை மையம் திறப்பு. கொடி மற்றும் கொள்கைக்கான விளக்கத்தை தவெகவின் முதல் மாநில மாநாட்டில் அறிவிப்பேன். கொடியேற்ற நிகழ்ச்சியில் தவெக தலைவர் விஜய் பேச்சு. விஜய் கட்சியின் கொடியில் உள்ள யானை படத்தை உடனடியாக நீக்க உடன்படாத பட்சத்தில் சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம். 2004ஆம் ஆண்டு சட்டத்தின்படி ஒரே படத்தை இரு கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது என பகுஜன் சமாஜ் கட்சியினர் தகவல். மத்திய பாஜக அரசு எந்த நேரத்திலும் கவிழும். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஆருடம். காஷ்மீர் மக்களுக்கு மீண்டும் பிரதிநிதித்துவம் வழங்குவதுதான் காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளின் நோக்கம். மக்களின் ஜனநாயக உரிமையை மீட்டெடுப்பது தமது கடமை என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உறுதி. களிமண் மற்றும் வைக்கோலால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளுக்கு மட்டுமே அனுமதி. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கில் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் உட்பட 5 மருத்துவர்களிடம் உண்மை கண்டறியும் சோதனைக்கு அனுமதி. சிபிஐ மனுவை விசாரித்த சியால்தா நீதிமன்றம் உத்தரவு. இனி விரிவான செய்திகள். இந்தியாவில் அமைக்கப்பட்டு வரும் மெகா உணவு பூங்கா திட்டத்தில் போலந்து நிறுவனங்களும் இணைய வேண்டும் என்று பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். அரசுமுறை பயணமாக போலந்து சென்ற பிரதமர் மோடி அந்நாட்டு பிரதமர் டொனால்டு டஸ்கை சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர் மோடி, இந்தியா மற்றும் போலந்து இடையிலான ராஜாங்க ரீதியிலான உறவு தொடங்கி 70 ஆண்டுகள் நிறைவடைந்திருப்பதை கொண்டாடிக் கொண்டிருப்பதாக கூறினார். பின்னர் போலந்தில் 2 நாள் அரசுமுறை பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் மோடி உக்ரைனுக்கு புறப்பட்டுச் சென்றார். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூல்கள் அனைத்தும் நூலுரிமை தொகை ஏதுமின்றி நாட்டுடைமையாக்கப்பட்டன என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 75 திரைப்படங்களுக்கு கதை, திரைக்கதை, வசனங்களையும் 15 புதினங்கள், 20 நாடகங்கள், 15 சிறுகதைகள், 210 கவிதைகளையும் கருணாநிதி படைத்துள்ளார் என குறிப்பிட்டுள்ளார். சட்டமன்றத்தில் அவர் ஆற்றிய உரைகள் 12 தொகுதிகளாக வெளிவந்துள்ளன என குறிப்பிட்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின், கருணாநிதியின் நூல்கள் அனைத்தும் நூலுரிமை தொகை ஏதுமின்றி நாட்டுடைமையாக்கப்பட்டன என்றும் உலகமெங்கும் வாழும் தமிழர்கள் கருணாநிதியின் நூல்களை படிக்க வாய்ப்பாக அமையும் எனவும் தெரிவித்துள்ளார். வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் 5 கோடியே 12 லட்சம் ரூபாய் செலவில் 10,000 சதுர அடி பரப்பில் 24 மணி நேரமும் செயல்படும் மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதில் அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழகம் முழுவதும் இதுபோன்ற திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
செப்டம்பர் மாதத்திற்கான 36.7 TMC நீரை திறக்க உத்தரவிட வேண்டும் என காவிரி மேலாண்மை கூட்டத்தில் தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளது. டெல்லியில் காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் 33வது கூட்டம் ஆணையத்தின் தலைவர் SK Haldar தலைமையில் நடைபெற்றது. இதில் சம்பந்தப்பட்ட கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி ஆகிய பிற மாநில உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். தென்மேற்கு பருவமழை இயல்பான அளவை விட கூடுதலாக இருப்பதால் செப்டம்பர் மாதத்திற்கான 36.76 TMC தண்ணீரை உச்சநீதிமன்றத்தின் ஆணையின்படி கர்நாடக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு தரப்பில் வலியுறுத்தியுள்ளது. கர்நாடக அரசு தரப்பில் இந்த கூட்டத்தில் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கப்படவில்லை என்றும் மேகதாது விவகாரம் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கவில்லை என்றும் தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை செயலாளர் மணிவாசன் தெரிவித்துள்ளார். நீர்வளத்துறையில் செய்யப்பட்டுள்ள பணிகள் குறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரியாமல் பேசுகிறார் என்று அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அணைக்கட்ட இடமில்லாத அளவிற்கு 48 தடுப்பணைகள் கட்டியுள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார். மாணவிகள் மீதான பாலியல் அத்துமீறல்களில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தாலும் பெரிய தண்டனை வழங்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். பள்ளிக் கல்வித்துறையின் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் இரண்டாவது மாநில கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின்னர் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட விவகாரங்கள் மற்றும் தற்போதைய நிலவரங்களை குறித்து பள்ளிக் கல்வித்துறையின் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுடன் அமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டார். சென்னையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அக்கட்சித் தலைவர் விஜய் அறிமுகம் செய்தார். சிவப்பு மஞ்சள் நிறத்திலான கொடியில் 2 போர் யானை மத்தியில் வாகை மலரும் பச்சை மற்றும் நீல நிறத்திலான நட்சத்திரமும் இடம்பெற்றிருந்தன. கொடியேற்றும் நிகழ்வில் விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர், தாயார் சோபா மற்றும் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய விஜய், கட்சி கொடிக்கு பின்னால் வரலாற்று குறிப்பு இருப்பதாகவும் கட்சி கொள்கை செயல் திட்டம் குறித்து பின்னர் விளக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதுவரைக்கும் நமக்காக உழைத்தோம், இனி தமிழ்நாட்டுக்காக உழைப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் விஜய் கட்சியின் கொடியில் உள்ள யானை படத்தை உடனடியாக நீக்க உடன்படாத பட்சத்தில் அதனை சட்டரீதியாக எதிர்கொள்வோம் என பகுஜன் சமாஜ் கட்சியினர் தெரிவித்துள்ளனர். 2004ஆம் ஆண்டு சட்டத்தின்படி ஒரே படத்தை 2 கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது எனவும் பகுஜன் சமாஜ் கட்சியினர் குறிப்பிட்டுள்ளனர். பாஜக ஆட்சி எந்த நேரத்திலும் கவிழும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். அதானியின் பங்குச்சந்தை மோசடிகள் குறித்து ஹிண்டன்பர்க் அளித்த அறிக்கையின் அடிப்படையில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை கோரி சென்னை சாஸ்திரி பவன் அருகே காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ பெருந்தகை, அதானி பங்குகள் செயற்கையாக உயர்கிறது என்றும் ஊழலுக்கு துணை போனவரிடம் செபி தலைவர் பதவியை பிரதமர் மோடி வழங்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிலைகளை தயாரிப்பது மற்றும் கரைப்பது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி களிமண் மற்றும் வைக்கோலால் செய்யப்பட்ட சிலைகளை மட்டுமே நீர்நிலைகளில் கரைக்க அனுமதி அளிக்கப்படும் என்றும் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், பிளாஸ்டிக் ஆகியவற்றால் செய்யப்பட்ட சிலைகள் அனுமதிக்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலைகளை தயாரிப்பவர்களுக்கான வழிகாட்டு நெறிமுறையாக சிலைகளின் ஆபரணங்களுக்கு உலர்ந்த மலர்கள், வைக்கோல் போன்றவற்றை பயன்படுத்தலாம் என்றும் சிலைகளை பளபளப்பாக்க மரங்களில் உள்ள பிசின்களை பயன்படுத்தலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சிலைகளுக்கு வர்ணம் பூசுவதற்கு நச்சுப் பொருட்கள், மக்காத ரசாயன சாயம், எண்ணெய், வண்ணப்பூச்சிகள் ஆகியவற்றை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது என்றும் சிலைகளின் மீது எனாமலை பூசக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து விநாயகர் சிலைகளை மாவட்ட நிர்வாகம் குறிப்பிடப்பட்டுள்ள இடங்களில் மட்டுமே கரைக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாம்பனில் கட்டப்பட்டு வரும் புதிய ரயில் பாலத்தில் சரக்கு ரயிலை இயக்கி வெற்றிகரமாக சோதனை ஓட்டம் நடைபெற்றது. சுமார் 550 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரயில் பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது 90% நிறைவடைந்துள்ளது. இந்நிலையில் 11 பெட்டிகளை கொண்ட 2 என்ஜின்களை பொருத்தி முன்னோக்கியும் பின்னோக்கியும் 20 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டு அது வெற்றியும் பெற்றுள்ளது. தேசிய அளவில் இளம் விஞ்ஞானி போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த 34 மாணவர்கள் இறுதிச் சுற்றுக்கு சென்றனர். ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா அமைப்பு தேசிய அளவில் இளம் விஞ்ஞானி போட்டியை நடத்தியது. 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்ற போட்டியில் 103 மாணவர்கள் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினர். அவர்களில் 34 மாணவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். பெரும்பாலானவர்கள் அரசு பள்ளியைச் சேர்ந்தவர்கள். சென்னை ராஜ்பவனில் பாரதியார் மண்டபத்தில் இறுதிச் சுற்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஆளுநர் RN Ravi இந்தியாவின் பல மாநிலங்களில் இருந்து பெற்றோருடன் வந்த மாணவர்களை பழமையான சென்னை நகரை சுற்றி பார்க்க கேட்டுக்கொண்டார். நீங்கள் வளர்ந்த பிறகு இந்தியாவிற்கு ஸ்பேஸ் ஸ்டேஷனை கொண்டு வருவீர்கள் என மாணவர்கள் மீது நம்பிக்கை தெரிவித்த அவர், உதவி தேவைப்பட்டால் சரியான ஆட்களை உதவ அனுப்புவேன் எனவும் கூறினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்திரயான் 3 திட்ட இயக்குநர் வீரமுத்துவேல் உள்ளிட்டோருக்கு ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கார் விருது வழங்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அறிவியல் தொழில்நுட்பத்தில் சிறப்பாக செயல்பட்டதற்காக சந்திரயான் 3 திட்ட இயக்குநர் வீரமுத்துவேல் உள்ளிட்டோருக்கு விஞ்ஞான் புரஸ்கார் விருது வழங்கி கௌரவித்தார். மேலும் 13 விஞ்ஞானிகளுக்கு விக்யான் ஸ்ரீ விருதும் 18 பேருக்கு விஞ்ஞான் யுவா விருதும் வழங்கப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மேலும் மூவரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். ஏற்கனவே 24 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது ராஜேஷ், கோபி, குமரன் என மூவரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். மூவரும் ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல நாட்டு வெடிகுண்டு வாங்கி கொடுத்ததாக கூறப்படுகிறது. கோபி, குமரன் ஆகிய இருவரிடம் இருந்தும் நாட்டு வெடிகுண்டுகள் வாங்கிய ராஜேஷ் அதனை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஹரிஹரனிடம் ஒப்படைத்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் மூவரையும் போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே ரவுடி நாகேந்திரன் மற்றும் சம்போ செந்திலுடன் தொடர்பில் இருந்து வந்ததாக கூறப்படும் விசிக வழக்கறிஞர் ஒருவரிடம் போலீசார் சந்தேகத்தின் பேரில் விசாரணை நடத்தி வருகின்றனர். சினிமா துறையில் தொடர விரும்புவதாகவும் அதனால் அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கினால் அதை ஏற்றுக்கொள்வேன் எனவும் மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். கேரளாவைச் சேர்ந்த பிரபல நடிகரான மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினார். அப்போது சினிமா தனது பேஷன் என தெரிவித்தார். தொடர்ந்து திரைத்துறையில் நீடிக்க கட்சி தலைமையிடம் அனுமதி கேட்டுள்ளதாகவும் திரைத்துறையில் நீடித்தால் அமைச்சர் பதவியில் இருந்து விலகுவதாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வேன் எனவும் கூறினார். அமைச்சர் பதவியை பாதிக்காத வகையில் படப்பிடிப்பு நடத்திட ஆசை உள்ளதாகவும் செப்டம்பர் 6ஆம் தேதி தொடங்கும் ஒற்றை கொம்பன் திரைப்படத்தில் நடிக்க உள்ளதாகவும் கூறினார். ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்தை வழங்குவதே காங்கிரசின் நோக்கம் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி பேசியுள்ளார். நிர்வாகிகளுடன் கலந்துரையாடிய ராகுல்காந்தி ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கான ஜனநாயக உரிமையை மீட்டெடுப்பது தன் கடமை என்றும் நிர்வாகிகளின் மரியாதையை தக்க வைப்பதாக தேர்தல் கூட்டணி இருக்கும் என்றும் பேசினார்.
கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தேசிய மாநாட்டுக் கட்சித் தலைவர் ஃபரூக் அப்துல்லா 90 தொகுதிகளுக்கும் கூட்டணி உடன்பாடு எட்டப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். சிபிஎம் கட்சியும் தங்களோடு இருப்பதாக குறிப்பிட்ட அவர், ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும், இந்தியா கூட்டணியோடு இருக்கிறோம் என்றார். மாநிலத்தில் மற்றுமொரு முக்கிய கட்சியான மக்கள் ஜனநாயக கட்சியோடு தேர்தலுக்கு பின்பு கூட்டணி அமையுமா என்ற கேள்விக்கு முதலில் தேர்தல் முடியட்டும், அது குறித்து பார்ப்போம் என்றதோடு யாருக்கும் கூட்டணிக்கான கதவு மூடப்படவில்லை எனவும் ஃபரூக் அப்துல்லா தெரிவித்தார். மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டதற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மருத்துவர்கள் பணிக்கு திரும்புமாறு உச்சநீதிமன்றம் கேட்டுக் கொண்டுள்ளது. போராட்டத்தில் இருந்து திரும்பும் மருத்துவர்களுக்கு எதிராக சம்பளமில்லா விடுப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளை எடுக்கக்கூடாது எனவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய மாநிலங்களின் தலைமை செயலாளர்கள், டிஜிபிக்கள் ஆலோசனை நடத்தவும் மத்திய சுகாதாரத்துறைக்கு உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் உள்ளிட்ட 5 மருத்துவர்களிடம் உண்மை கண்டறியும் சோதனை நடத்த சியால்தா நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இருப்பினும் சோதனை நடத்த வேண்டிய தேதியை நீதிமன்றம் குறிப்பிடவில்லை. அல்டிமேட் டேபிள் டென்னிஸ் தொடரின் 5வது சீசனை சென்னையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். நேரு உள் விளையாட்டு அரங்கில் செப்டம்பர் 7ஆம் தேதி வரை 17 நாட்கள் இந்த போட்டிகள் நடைபெறவுள்ளன. இதன் தொடக்க விழாவில் பங்கேற்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கோப்பையை அறிமுகம் செய்து வைத்தார். இந்த தொடரில் கோவா, சென்னை, டெல்லி உட்பட 8 அணிகள் பங்கேற்கின்றன. ஒவ்வொரு அணியிலும் 2 வெளிநாட்டினர் உட்பட 6 வீரர் வீராங்கனைகள் இடம்பெற்றுள்ள நிலையில் மூத்த வீரர் சரத்கமல் சென்னை அணியிலும், நட்சத்திர வீராங்கனை மணிகா பத்ரா பெங்களூரு அணியிலும், சத்யன் ஞானசேகரன் டெல்லி அணியிலும் விளையாடுகின்றனர். முதல் நாளில் நடப்பு சாம்பியன் கோவா மற்றும் ஜெய்ப்பூர் அணிகள் பலப்பரீட்சை நடத்திய நிலையில் 9-6 என்ற கணக்கில் கோவா அணி வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் அமைக்கப்பட்டு வரும் மெகா உணவு பூங்கா திட்டத்தில் போலந்து நிறுவனங்களும் இணைய வேண்டும், பிரதமர் மோடி அழைப்பு. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூல்கள் அனைத்தும் நூலுரிமை தொகை ஏதுமின்றி நாட்டுடைமை, முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் தரம் உயர்த்தப்பட்ட முன்னெச்சரிக்கை மையத்தை திறந்து வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். வடகிழக்கு பருவமழை தொடங்கவுள்ள நிலையில் 24 மணி நேரமும் செயல்படும் முன்னெச்சரிக்கை மையம் திறப்பு. கொடி மற்றும் கொள்கைக்கான விளக்கத்தை தவெகவின் முதல் மாநில மாநாட்டில் அறிவிப்பேன். கொடியேற்ற நிகழ்ச்சியில் தவெக தலைவர் விஜய் பேச்சு. விஜய் கட்சியின் கொடியில் உள்ள யானை படத்தை உடனடியாக நீக்க உடன்படாத பட்சத்தில் சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம். 2004ஆம் ஆண்டு சட்டத்தின்படி ஒரே படத்தை இரு கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது என பகுஜன் சமாஜ் கட்சியினர் தகவல். மத்திய பாஜக அரசு எந்த நேரத்திலும் கவிழும். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஆருடம். காஷ்மீர் மக்களுக்கு மீண்டும் பிரதிநிதித்துவம் வழங்குவதுதான் காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளின் நோக்கம். மக்களின் ஜனநாயக உரிமையை மீட்டெடுப்பது தமது கடமை என்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உறுதி.
களிமண் மற்றும் வைக்கோலால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளுக்கு மட்டுமே அனுமதி. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கில் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் உட்பட 5 மருத்துவர்களிடம் உண்மை கண்டறியும் சோதனைக்கு அனுமதி. சிபிஐ மனுவை விசாரித்த சியால்தா நீதிமன்றம் உத்தரவு. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.